Padre, en el nombre de Jesús Nazaret, por el poder de tu palabra, en el nombre de Cristo Jesús.
Say amen.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிஷேகம் என்ற பெயரில் வஞ்சிக்கக்கூடிய சில நபர்களையும் அவர்களுடைய போதனைகளையும் குறித்து தான் பார்க்க போகிறோம். வெளிநாடுகளிலிருந்து இந்த அபிஷேகம் என்ற பெயரில் வரக்கூடிய இந்த போதனைகள் தற்பொழுது நம்ம இந்தியாவிலும் பரவலாக தென்பட ஆரம்பித்திருக்கின்றன. பல வெளிநாட்டில் இருக்கக்கூடிய போதனைகள் இங்கே வந்தாச்சு. ஒரு சில போதனைகள் வந்து கொண்டு இருக்கிறது. நம்ம வாலிப தம்பிமார்கள் அதையும் சீக்கிரமாக இறக்குமதி செய்வார்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். அபிஷேகம் என்கிற பெயரிலே வஞ்சிக்கக்கூடிய போதனைகள். அபிஷேகத்தை குறித்து தெளிவாக நான் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்கை வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வேதாகமத்தில் இருக்கிற அபிஷேகம் புதிய ஏற்பாட்டில் என்ன நோக்கத்தில் அது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, பழைய ஏற்பாட்டில் அது எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து அது ஒரு பெரிய டீட்டெயில்டாக நாம் படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாடம். ஆனால் இன்றைக்கு அபிஷேகம் என்கிற அந்த பெயர் வீணிலே வழங்கப்பட்டு வருகிறது. எதற்கெடுத்தாலும் அபிஷேகம். டயர் பஞ்சர் ஆயிட்டா கூட அந்த டயரை கூட அபிஷேகம் பண்ணுகிறேன் என்று சொல்லி ஜெபிக்கிற வழக்கங்கள் எல்லாம் வந்துவிட்டன. முக்கியமா ஜனங்களை வஞ்சிக்கக்கூடிய இந்த போதகர்கள் எப்படிப்பட்ட அபிஷேக போதனையை நம்மிடத்தில் கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், ஒரு பொருளிலே அபிஷேகத்தை வைத்து அந்த பொருளை நமக்கு தந்து நம் வாழ்க்கையை சுபிட்சமாய் மாற்றக்கூடிய ஒரு செயலையும் ஒரு பொருளையும் சார்ந்திருக்கக்கூடிய சில நடவடிக்கை, சில ரிச்சுவல்ஸ், சடங்குகளை அபிஷேகத்தோடு ஒப்பிட்டு இந்த போதனையை கிறிஸ்தவத்தில் இவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி நிறைய இருக்கு. அதில் நம்ம வரிசையாக சில குறிப்புகளை நம்ம பார்க்கலாம். Number 1,
Aleluya. Mastique ese chicle, vamos, mastique ese chicle, mastique ese chicle. Bendito sea Dios, aleluya. Mastique ese chicle. Venga, por favor, créale a Dios, créale el evangelio, amén. Créale el evangelio, por favor, créale el evangelio, amén. Vamos a ver ahorita lo que Dios va a hacer, aleluya, amén. Aleluya. Niños no.
இவரை பார்த்துக்கிட்டீங்களா? இவருடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, அபிஷேகத்தை நாம் அன்றாடம் சாப்பிட்ற அந்த சூயிங்கம், நம்ம சின்ன பிள்ளைய டெய்லி சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, பூம் பூம் பூமர், அந்த பூமர் சூயிங்கம்ல இவர் அபிஷேகத்தை இறக்கி அதை விசுவாசிகளுக்கு கொடுத்துருவாரு. சிலருக்கு அந்த புதுசா அந்த பாக்கெட்ல இருந்து பிரிச்ச அந்த சூயிங்கம்மை எடுத்து அபிஷேகத்தை நிரப்பி கொடுப்பாரு. சிலருக்கு மென்று அந்த சூயிங்கம்மை கொடுத்து, சொல்ற கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கு, ஓகே, அதை அவங்க சாப்பிட சொல்லுகிறார். இதன் மூலமாக பரிசுத்த ஆவியின் நிறைவையும் வாழ்க்கையில சுபிட்சத்தையும் பல நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு இவர் போதிக்கிறார். இது மிகவும் ஆபத்தான ஒரு போதனை. வெளிநாடுகளிலும் இன்னும் சில இடங்களிலும் இந்த போதனை இருக்கிறது. நம்ம நாட்டுக்கு வரலை, கண்டிப்பாக வந்துடும். ஆனால் வேறு வழியில் வந்திருக்கிறது. ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்பதாக நானே ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். அந்த தலைப்பு என்னன்னு எனக்கு மறந்துருச்சு. வாழைப்பழத்தை சாப்பிட்டு அந்த பெங்களூரில் இருக்கிற ஒரு போதகர், நகையெல்லாம் அள்ளி போட்டு திரிவாரே, அவர் பேரை டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 கிலோவை அப்படியே நகையை மாட்டிக்கிட்டே போவார், வருவார். வாழைப்பழத்தை பாதியை சாப்பிட்டு அபிஷேகத்தை இறக்கி அதை அங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு மீதியை சாப்பிட கொடுப்பது, அப்படியே அபிஷேகத்தை அங்கே பாஸ் பண்ணுறது. ஸோ அந்த வேலையெல்லாம் இவங்க ஏதாவது ஒன்று செஞ்சால் தானே நம்ம நிற்க முடியும் ஃபீல்டில். அந்த மாதிரி உலக மார்க்கத்திலிருந்து வரக்கூடிய எல்லாவற்றையும் உள்ளே கொண்டு வருது. ஸோ இது ஒரு வகையான அபிஷேக போதனை, மிகவும் பொய்யான ஒரு போதனை. இதற்கு ஆங்காங்கு சில வேத வசனங்களை இவர்கள் எடுத்துக்கொள்ளுவார்கள். அதற்கு இவங்க காண்பிக்கிற ஆதார வசனம்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டவர் துப்பி சேருண்டாக்கினார், அதை பூசினார் அப்படின்னு சொல்லிட்டு சில சம்பவங்களை உதாரணமாக வைத்துக்கொண்டு மிகைப்படுத்தி பேசக்கூடியதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனால் அந்த மாதிரி எதையுமே அப்போஸ்தலர்கள் செய்யவில்லை. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். Right, okay. இரண்டாவது, இவர்களுடைய அபிஷேக தவறான போதனை, அபிஷேக அறை. என்ன பிரதர் சொல்றீங்க, அபிஷேக அறையா? அப்படின்னா அபிஷேகத்திற்கென்று ஒரு ரூம் வச்சிருக்கிறாங்களா? நான் அறை என்று ரூமை சொல்லவில்லை, கன்னத்துல பலார்னு அறையிறோம் பார்த்தீங்களா, அந்த அறை. கேட்கறதுக்கே ரொம்ப நகைச்சுவையா இல்லை. நகைச்சுவையா மட்டும் இல்லைங்க, ரொம்ப கோபம் வருகிறது, வேதனை வருகிறது. இவர் தான் இந்த அறை அறையக்கூடிய ஒரு போதகர்.
Achana mchezo. Say amen.
அபிஷேகத்தினால அப்படி அறைவார். அந்த அறையை பெற்றுக்கொண்டவர்கள் அபிஷேகத்தினாலே நிரம்பி வாழ்க்கை அவர்களுக்கு மறுரூபமாய் மாறிவிடுகிறதாமா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேர்ல்ட்லி பீப்புள் செய்யக்கூடிய ஒன்று. சில சாமியார்கள், பாவாடை சாமியார், தீக்குச்சி சாமியார், அப்புறம் இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபேன் சாமியார். ஃபேன் சாமியாரா என்னையா, மின் விசிறி சாமியார். மின் விசிறியெல்லாம் கண்டுபிடிக்காத காலத்தில் இந்த சாமியார்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னு தெரியல. என்னன்னா இவர் வெறுங்கையை வச்சு அந்த மின் விசிறியை என்ன செய்வார், அப்படியே நிப்பாட்டிடுவார். நீங்கள் பார்த்துருக்கீங்களா, அந்த வாட்ஸ்அப்பில் நிறைய வீடியோ வந்து தட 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 தடன்னு அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கு, அப்படி நிப்பாட்டிடுவார், அருள்வாக்கு கூறுகிறார். அந்த மாதிரி நம்ம ஆளுக அரை அபிஷேகம், இதெல்லாம் என்ன சொல்லி எங்கே போய் இருக்குன்னு தெரியல. இதை நம்புறதுக்கும் கிறிஸ்தவத்தில் ஒரு கூட்டம் இருக்கும். நம்பர் 3, இந்த அபிஷேகம் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அபிஷேகம். என்ன அபிஷேகம் தெரியுங்களா?
உங்க வீட்டில் விளக்கமாறு வச்சிருக்கிறீங்களா? என்ன பிரதர், வீட்டில் விளக்கமாறு இல்லாத வீடு எங்க இருக்கு? இதுதான் விளக்கமாறு அபிஷேகம். இந்த அபிஷேக விளக்க மாத்த நீங்க வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சீங்கன்னா பேய் வராது, பிசாசு வராது, வேற என்ன அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுடைய கண் பார்வை உங்கள் மீது படாது. வீட்டில் இருக்கிற துஷ்ட சக்தி எல்லாம் இந்த விளக்கமாறை கொண்டு ஆண்டவர் ஓட்டி விடுவார். சபையில இந்த விளக்கமாத்தை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இப்போ எப்படி எல்லாரும் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த விளக்கமாத்து அபிஷேகத்தை அவர்கள் கொடுத்து வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறார்கள். அது மாத்திரமல்ல, மேடையில இந்த மாதிரி விளக்கமாறை போட்டு வச்சு அதையெல்லாம் நிறைய பணத்துக்கு இவர்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் மக்கள் அதை வாங்குறாங்க? அதுல அபிஷேகம் இருக்கிறது. பார்த்தீங்களா, Coimbatore ல ஒருத்தர் அபிஷேக செங்கல்னு ஒன்று வித்தார். இதை வாங்கி வீட்டில் வச்சேன்னா நீ வீடு கட்டிடலான்னு சொன்னார். கடைசியில் பார்த்தா வாங்கிட்டு போனவங்களாம் செங்கலோடு இருக்கிறாங்க, வித்தவர் வீடு கட்டிட்டார். இதுதான் இன்றைக்கு நம்மளுடைய நிலைமையாக இருக்கிறது. எப்படி வேண்டுமானாலும் மக்களை ஈஸியாக வஞ்சித்து விடலாம். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நம்ம பால் தினகரன் ஐயா தங்கச்சாவியை அபிஷேக சாவி திட்டம் என்று சொல்லி வித்தார் அல்லவா? தங்கச்சாவி திட்டம். இப்ப எல்லாம் அவங்க இந்த மாதிரி போட முடியுமா? நிறைய பேர் எழும்பி கேள்வி கேட்க ஆரம்பிச்ச உடனே ரொம்ப கவனமா இந்த வேலையெல்லாம், இதுக்கு முன்னாடி பல வேலைகளை செய்து கொண்டிருந்தார்கள். ஆசீர்வாதம் டிவியை நடத்தக்கூடியவரெல்லாம் பார்த்தீங்கன்னா 10ல இந்த வருஷம் 2 பாகம் தசம பாகம் தர வேண்டும் என்றெல்லாம் போதித்தார். தன்னுடைய சபைக்கு காணிக்கை தரக்கூடியவர்களுக்கு மாதத்தவணையில பண்ண செல்போன் இலவசம் என்று பயங்கரமான திட்டங்களை எல்லாம் அறிவித்தார்கள். ரொம்ப ஆபத்தானதாக இருந்தது. அப்பெல்லாம் யாரும் கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இப்ப யாராவது ஒரு ஆள் பண்ணுவாங்களா? இப்ப என்ன பண்றாங்கன்னா, யாரும் எதுவும் செய்யக்கூடாதுன்னு அப்படியே ஃபுல்லா அடைச்சி வச்சு கேமரா எடுக்க விடாம பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சபையில இப்ப என்னன்னா கேமரா எடுக்கக்கூடாது, ஏதோ அரசியல்வாதிகள் கூட்டத்தில் நடக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. சரி, விஷயத்துக்கு வருவோம். இந்த விளக்கமாறு அபிஷேகம் இன்றைக்கும் பிரபலமாகி கொண்டிருக்கு. என்ன நம்ம ஊருக்கு வந்துருச்சா என்னன்னு தெரியல, உங்களுக்கு தான் தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிரிப்பின் அபிஷேகம். என்னது சிரிப்பின் அபிஷேகமா? இது ரொம்ப பழசு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வெளிநாட்டில் இப்படி ஒரு அபிஷேகத்தை இறக்குமதி செய்தார்கள். என்ன பண்ணுவாங்க? ஹஹஹஹஹஹான்னு சிரிப்பாங்க. அப்படியே ஒருத்தர் போய் அப்படியே எனக்கு சிரிப்பின் அபிஷேகம் வந்துட்டு அப்படி சிரிக்க அப்படியே இது பண்ணோடனே பக்கத்தில் இருக்கிறவர் சிரிப்பார், அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க சிரிப்பாங்க, எல்லாத்துக்கும் சிரிப்பின் அபிஷேகம். இந்த அபிஷேகத்தை நம்ம ஆட்கள் அங்கிருந்து கடை வாங்கிட்டு வந்துட்டாங்க. யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் சபை நடத்தக்கூடியதான அந்த ஏசடியான் அப்படிங்கிறவர். கிட்டத்தட்ட நான் 2014-15 அவருடைய அந்த வீடியோவை எடுத்து விழிப்புணர்வுக்காக நான் பேசியிருக்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும்.
அது மாதிரி லாஃபிங் சர்ச்சு அப்படின்னு மாதிரி அது ஒரு மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது ஆக்சுவலி என்ன நினைக்கிறீங்க? அந்த ஒரு குற்றச்சாட்டு மாதிரி இருக்குது.
அந்த
அவர் சபையில் பார்த்தீங்கன்னா அப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறார். உண்மையிலே மகிழ்ச்சி, ஜாய் என்று சொல்லக்கூடிய அந்த சந்தோஷம் அப்படிங்கிறது ஆவியின் கனியில் ஒன்று. ஆவியின் கனி அப்படியே ஜீவும்பான்னு அப்படியே நம்ம மேலே அப்படி இறங்குவதினால் கிடைப்பதல்ல, அது தேவனுக்கு கீழ்ப்படிவதின் மூலமாக ஒரு ஒழுக்கமான பாவம் இல்லாமல் பாவத்தை மேற்கொண்டு ஒரு சரியான வாழ்க்கை வாழுவதின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒன்று. சும்மா ஒரு மணி நேரத்தில் அப்படியே பரிசுத்த ஆவியானவர் எனக்கு அந்த சிரிப்பின் அபிஷேகத்தை தந்திருக்கிறான்னு அஹாஹான்னு சொல்லிட்டு அப்படியே இந்த யோகால வந்து சிரிக்க சொல்றாங்க பார்த்தீங்களா? வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். அர்த்தம் என்ன? உடம்ப சந்தோஷமா வச்சுக்கோங்க, மனதை சந்தோஷமா வைத்துக் கொள்ளுங்கள். மன அழுத்தம் இல்லாட்டியே சில நோய்கள் அண்டாது. இதை இவங்க எப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க தெரியுங்களா? சரி, எல்லாரும் கூடி வாங்க, காலையில 8 to 8:15 சிரிப்பின் டைம், எல்லாம் கையை தூக்கி சிரிங்க. ஆஹா. இதை பார்த்தாதான் நமக்கு சிரிப்பு வருகிறது. தெரியுதா எந்த அளவுக்கு மனிதர்கள் ஒரு மூடத்தனமான ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். யோகால இருக்கக்கூடிய சில பேர் பார்த்தீங்கன்னா டாக்டர் இருப்பாங்க, இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க, பெரிய பெரிய மெத்த படித்த மேதைகள் இருப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையை சந்தோஷமா வைத்துக் கொள்ள மாட்டார்கள். காலையில 8 to 8:15 சிரிப்பின் டைம் சொல்லி எல்லாரும் கூட்டமாக போயிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. The same way கிறிஸ்டியானிட்டியில ஒரு கூட்டம் சிரிப்பின் ஆவியை கொடுத்து இது வந்து சிரிப்பின் அபிஷேகம் என்று சொல்லி கொண்டிருக்கிறது. எவ்வளவு வெக்கக்கேடான ஒன்று. இந்த மாதிரி நிறைய அபிஷேகங்களை நான் வந்து அடுக்கி வச்சிருக்கிறேன். கடைசியாக ஒரு அபிஷேகத்தை குறித்து சொல்ல விரும்புகிறேன். கேட்கறதுக்கே ரொம்ப மோசமா இருக்கிறது. அந்த அபிஷேகம் என்னன்னா எச்சில் அபிஷேகம். இவர் என்ன பண்றாரு, கொஞ்ச நாளா இந்த கூட்டத்தார் கையில எச்சியை துப்பி முகத்திலே பூசி கொண்டிருந்தார்கள். இப்ப நேரடியாகவே சொல்லுவதற்கே அவமானமா இருக்கிறது, வாயிலேயே எச்சிலை துப்பி கொண்டிருக்கிறார்கள். ஃபாரினர்ஸ் எல்லாம் ரொம்ப சுத்தமானவங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் பாத்தீங்களா? இவ்வளவா மோசமா இருக்கிறாங்க. இதுக்கு தான் ஆண்டவர் வந்து எச்சிலை துப்பி அந்த கண்களிலே தேய்த்தார் என்ற அந்த சம்பவங்களை எல்லாம் இவர்கள் காண்பித்து ஏதோ ஒரு வகையில சாத்தான் இவர்களை வஞ்சித்து வைத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து செய்த எல்லா செயலையும் நாம் அப்படியே ஃபாலோ பண்ண முடியாது. இயேசு கிறிஸ்துவின் போதனைகளை இவங்க ஃபாலோ பண்றாங்களோ இல்லையோ, அவர் செய்த செயலை ஃபாலோ பண்றதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. போய் கடல்ல நடந்து அப்படியே போலாம்ல, அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இயேசு கிறிஸ்து செய்த செயல்களில் எதெல்லாம் ரொம்ப எளிதாக மக்களை இவர்களால் ஏமாற்ற முடிகிறதோ அதையெல்லாம் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதிரி நிறைய அபிஷேகம் என்ற பெயரில் பயங்கர வஞ்சனையான போதனையை நிலவி கொண்டிருக்கிறது. உங்களுக்கு இந்த மாதிரி வஞ்சனையான அபிஷேகம் தெரிஞ்சாலும் கமெண்ட்ல போட்டு விடுங்க, நானும் தெரிந்து கொள்ளுகிறேன். கிட்டத்தட்ட 7-8 அபிஷேகங்களை குறித்து போட்டிருந்தேன். வீடியோ லென்த்தாக போயிடும். வாய்ப்பு இருந்தால் அடுத்த ஒரு வீடியோவில் இன்னும் என்னெல்லாம் இவங்க வஞ்சிக்கிற ஒரு அபிஷேகத்தை வைத்திருக்கிறார்கள் என்பதை குறித்து தெரியப்படுத்தலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.